அல்லாஹ்வின் பெருமை மிக்க அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன். நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அவரை நாங்கள் புகழ்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அவர் எப்படி புகழப்பட வேண்டுமோ அந்த வகையிலேயே. அவருடைய அனைத்து நற்கூறும் தூதர்களுக்கும், குறிப்பாக கடைசி தூதரான பரிகசிக்கப்பட்ட நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமாதானமும் ஆசீர்வாதங்களும் உண்டாகட்டும் என நாம் பிரார்த்திக்கிறோம். இதனுடன் நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். இன்றுக்கு ஷவ்வால் மாதத்தின் 14வது நாள். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று இரவு முழுமதியின் இரவு. அந்த முழுமதியின் இரவு என்பது மென்மையான இரவு, அழகான இரவு, நிலாவின் ஒளியுடன் அமைதியான ஒரு வேளை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று எனக்கு பேச வேண்டிய தலைப்புகள் மிகவும் கனமானவை. ஆம், ஏனெனில் நான் சில விஷயங்களை கேட்டு வருகிறேன். என்னை பற்றி பொய்யான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நான் கேள்விப்பட்டேன். ஓ, இம்ரான் ஹுசைன் சொல்லியிருக்கிறார் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதாக. நான் அதை கேட்டபோதே, என்ன, எனக்கு அது தெரியவே இல்லையே என்றேன். ஆகவே நான் இன்னும் உயிரோடு இருக்கும்போதே உண்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது மிகவும் அவசியமாகிறது. அந்த பொய்யான தகவல் என்னிடம் சொந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை திருத்தாமல் விட முடியாது. ஏனெனில் நாளொன்றில் நான் இனி இல்லாத போதும் இந்த உலகத்தில் என் குறித்து சொல்லப்படும் பொய்கள் குறித்து உண்மையை வெளிப்படுத்துவது என் கடமை. அவை தவறென்று நிரூபிக்க வேண்டியது எனது பொறுப்பு. யார் ஒருவராக இருந்தாலும், ஒருவன் குரான் அல்லாஹ்வின் வசனம் என்று ஒப்புக்கொண்டு இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்று கூறுகிறாரானால் அவர் காப்பீர், நம்பிக்கையற்றவன். ஆனால் ஒரு கிறிஸ்துவர் சொல்லினால், ஒரு யூதர் சொல்லினால் அது வேறு விஷயம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்று ஒரு கிறிஸ்துவர் கூறினாலும் அதில் ஆச்சரியப்பட வேண்டியது ஒன்றுமில்லை. ஏன் தெரியுமா? ஏனெனில் அல்லாஹ் குரானில் சொல்லுகிறார், நான் அவ்வாறு போலவே காட்டினேன். ஆம், அல்லாஹ் சொல்கிறார், நான் அவ்வாறு தெரிகிற மாதிரி செய்தேன். அதனால் ஒரு கிறிஸ்துவர் அல்லது ஒரு யூதர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்று நம்புகிறார்களானால் அதில் ஆச்சரியப்படுவதற்கேதும் இல்லை. அது அவர்களுக்கு தெரிந்ததிலிருந்து உருவான நம்பிக்கையே. ஆனால் ஒரு முஸ்லீம், குரான் அல்லாஹ்வின் வார்த்தை என்பதைக் கொண்டுள்ள ஒருவன் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்று சொன்னால் அப்படிப்பட்டவன் ஒரு காஃபிர், நம்பிக்கையற்றவன்.
அப்படி இருக்க நானே அவரை பற்றி அவ்வாறு சொல்வேனா? இல்லை. நான் என்ன செய்வேன் என்றால், குரானை அழகாகவும் ஞானத்துடன் மக்களிடம் கொண்டு செல்வேன். அந்த கிறிஸ்தவரிடம் யூதரிடம் மென்மையாக மரியாதையுடன் பேசுவேன். உண்மையை அவர்கள் இதயத்தில் பதியும்படி படிப்படியாக தெரிவிப்பேன். ஒரு கிறிஸ்தவரிடம் நான் கேட்பேன், இந்த விஷயத்தை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆனில் இந்த விஷயத்தை பற்றிய தீர்க்க தரிசனம் இருக்கிறது. அதாவது கிறிஸ்தவர்கள் மற்றும் யூதர்கள் உள்ள அந்த சமூகத்திலிருந்தே சிலர் குர்ஆனை அல்லாஹ்வின் வார்த்தை என்று ஏற்றுக்கொள்வார்கள் என்று அந்த நேரம் வரும் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறார். இப்போது அந்த காலம் ஆரம்பித்துவிட்டது. ஏனெனில் இப்போது பலர் குர்ஆனை உண்மையான வார்த்தையாக ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். நான் கிறிஸ்தவரிடம் அல்லது யூதரிடம் போகும்பொழுது பாக்ஸிங் கவுசுடன் போக மாட்டேன். நான் அதைப் போலவே அவர்களிடம் போகிறேன். நான் அவர்களிடம் ஞானத்துடன் மென்மையாக குரானை எடுத்துச் சென்று அதில் என்ன உள்ளது என்பதை அவர்களுக்கு கூறுகிறேன். நான் முழு நம்பிக்கையுடன் அதை செய்கிறேன். ஏனெனில் அவர்கள் மத்தியில் இறுதியில் குர்ஆனை அல்லாஹ்வின் வார்த்தை என்று ஏற்றுக்கொள்ளுமவர்கள் இருப்பார்கள் என்று நம்புகிறேன். அல்லாஹ் அவர்கள் குர்ஆனை அல்லாஹ்வின் வார்த்தை என்று ஏற்றுக்கொண்ட போது குர்ஆன் தானே அவர்களுடைய இதயங்களை மாற்றிவிடும். அதற்காக நான் எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. எனவே நான் கிறிஸ்தவரையும் யூதரையும் இந்த விஷயத்தில் பொத்தும் சண்டையினால் மாற்றப் போகிறேன் என்று எதிர்பார்க்க வேண்டாம். குர்ஆன் அதனைச் செய்யட்டும். குர்ஆன் தான் அதைச் செய்யட்டும். நான் ஒரு அழகிய பேச்சு. இப்போது நான் எப்படி இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் என்று சொல்ல முடியும்? அவ்வாறு அல்லாஹ் கூறவில்லை என்றால் குர்ஆன் என்ன சொல்கிறது? நான் இந்த விஷயத்தை ஏற்கனவே பல இலட்சம் முறை விளக்கியிருக்கிறேன். சிலருக்காவது இதை கேட்டு எங்களுக்கே கேட்டது இதுதானே என்று சின்மாரும் போயிருப்பார்கள். ஆனால் என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் மற்றவர்கள் அதை தங்கள் மனதில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் ஏன் சொல்கின்றனர் என்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை தவறாக புரிந்துள்ளனர். இவர்களுக்கு தலையில் முந்திரி முழக்கமே. எத்தனை முறை நான் அதை விளக்கியாலும் அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த நேரமும் நான் அதை விளக்கினாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆகையால் அது அவர்களுக்கே ஒரு சாபமாக இருக்கக்கூடும். அவர்கள் எப்போதும் அதை புரிந்து கொள்ள முடியாது.
நீங்கள் எவ்வளவு பேசினாலும் அவர்கள் அதை எப்போதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இல்லையே, அல்லாஹ் அந்த நேரத்தில் அவருடன் பேசுகிறார். அவர்கள் அவரை சிலுவையில் அறைய நினைக்கும் போதே அல்லாஹ் அவருடன் உரையாடுகிறார். அந்த உரையாடல் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரா அல்லினில் அல்லாஹ் சொல்கிறார், அவர்கள் அவரை கொன்றதில்லை. அல்லாஹ் மேலும் சொல்கிறார், அவர்கள் அவரை சிலுவையில் அறையவில்லை. சூரா அல்லினில் அல்லாஹ் சொல்கிறார், நான் அவ்வாறு காட்டினேன் எனச் சொல்லப்படுகிறது. நான் அதை விளக்குகிறேன். நான் அவனை சிலுவையில் அறையப்பட்டதாக காட்டினேன், ஆனால் அவர் அறையப்படவில்லை. நான் அதை மீண்டும் சொல்ல வேண்டியதற்கு எனக்கு மன்னிக்கவும், ஏனெனில் சிலர் அதை புரிந்து கொள்ள முடியாது. எனக்கு மன்னிக்கவும், நான் அவனை சிலுவையில் அறையப்பட்டதாக காட்டினேன், ஆனால் அவர் அறையப்படவில்லை. அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்று காட்ட நான் என்ன செய்தேன் என்று அல்லாஹ் செய்தது. அவர் அறையப்படவில்லை என்றாலும் அவர் சிலுவையில் அறையப்பட்டதாக எப்படி காட்டினேன் என்று அல்லாஹ் செய்தது. நான் எத்தனை முறை இதை மீண்டும் சொல்ல வேண்டும்? இப்போது நீங்கள் எனக்கு கண்ணீரால் பதிலளிக்க வேண்டும். நான் இதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியதால் வருந்துகிறேன். நான் மீண்டும் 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 சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். புரிந்து கொள்ளாமல் இருந்த மக்கள் மத்தியில் அவர்கள் என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாது. ஓ இயேசு, நான் உன்னை எடுத்துச் செல்லப் போகின்றேன். நான் உன்னை எடுத்துச் செல்லப் போகிறேன். இது ஒரு நிகழ்வு. இதில் சிலுவையில் அறையப்படுகிறது போல தோன்றும். ஆகவே மரணம் ஏற்பட்டது போன்று தோன்றும். அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறார், நான் உன்னை எடுத்துக்கொள்கிறேன். இங்கே கேள்வி வருகிறது, அல்லாஹ் என்னை எடுப்பதாகச் சொல்கிறார், ஆனால் என்னை எடுக்கிறது என்று அர்த்தம் என்ன? அரபி மொழியில் வஃபிய டெய் வஃபாத் என்பது உயிரை மரணத்தின் போது எடுப்பதை குறிக்கிறது. ஆனால் இங்கு மரணம் நேரவில்லை. எனவே இது மரணமில்லாத ஒரு உயிர் எடுக்கும் நிகழ்வாக இருக்க வேண்டும். இதுதான் நாம் ஜனாசா நமாஸ் பிரயாண பிரார்த்தனை போது கூறும் துவா. யார் மீது நீ மரணம் வரவழைக்கிறாயோ அவர் ஈமான் நிலையிலேயே இறக்கச் செய். அதாவது மரணத்தின் நேரத்தில் வஃப் என்பது ஆன்மாவை எடுப்பதை குறிக்கிறது. அப்போ அப்படியென்றால் குர்ஆனிலிருந்து ஆதாரம் பெறலாம். அல்லாஹ் சொல்கிறார், நான் உன்னை எடுத்துக்கொள்கிறேன். இங்கே கேள்வி என்னவென்றால், அல்லாஹ் எதை எடுக்கிறார்?
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கேட்க விரும்பவில்லை. குரான் என்ன சொல்கிறது என்பதைத்தான் நான் அறிய விரும்புகிறேன். குரான் தான் குரானை விளக்கட்டும். குரான் தான் குரானை விளக்கட்டும். இன்றைய காலத்தில் ஒரு ஆசானாக இருப்பது மிகக் கடினம். உண்மையில் மிகவும் கடினம். ஆனால் இருப்பினும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் மிகவும் விரைவாகவே புரிந்து கொள்கிறார்கள். ஆம், மிக விரைவாகவே அவர்கள் உண்மையை உணர்கிறார்கள். ஆனால் சிலர் இருக்கிறார்கள், நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தாலும் அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆம், அது உண்மைதான். அதனால் நாம் சூறாக்களுக்குச் செல்ல வேண்டும். நீங்கள் குரானை ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் விண்மீன்களை ஆய்வு செய்வது போலவே. அதேதான் அல்லாஹ் சொல்வது. நீங்கள் குர்ஆனை விண்மீன்களைப் போல பார்க்க வேண்டும். அவை ஒருவருக்கொருவர் எப்படி இணைக்கப்படுகின்றன என்பதை பார்க்க வேண்டும். அதுபோல்தான் குரானையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வானத்தை பார்ப்பது போலவே குர்ஆனையும் பார்ப்பது அவசியம். குர்ஆனில் உள்ள வசனங்கள் எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையாக இருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். அதுவே உண்மையான புரிதலை தரும். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறார். நான் இந்த ஒரே வசனத்தை இலட்சம் முறை கூட விளக்க முடியும். இருந்தாலும் சிலர் இருப்பார்கள், அவர்கள் ஒருபோதும் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அதை உணர முடியாமல் இருப்பார்கள். அது அவர்களுக்கு புரியாத ஒன்றாகவே இருக்கிறது. சத்தமில்லாமல் ஒரு சுவரைப் போல அவர்கள் மீது ஒரு சாபம் இருக்கிறது போல் இருக்கிறது. அவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. அது மிகவும் வேதனையான விஷயம். இதோ அந்த வசனம், அது இவ்வாறு விளக்குகிறது. அல்லாஹ் உயிரை போக்குகிறார் மரணத்தின் நேரத்தில். நீங்கள் கேட்டீர்களா? அல்லாஹ் உயிரை எடுத்துக்கொள்கிறார் மரணம் ஏற்படும் தருணத்தில். இப்போது ஒரு கேள்வி. அல்லாஹ் உயிரை எடுத்துக் கொள்கிறார் என்பதற்கு பொருள் அவ்வப்போது மரணம் என்றால் மட்டும்தானா? நீங்கள் கேட்டீர்களா இந்த கேள்வியை? ஒரு கேள்வி. அல்லாஹ் ஒரு உயிரை எடுத்துக் கொள்கிறார் என்றால் அது எப்போதும் மரணத்தை சுட்டிக்காட்டுகிறதா? குர்ஆன் சொல்கிறது இல்லை. ஆனால் அந்த முட்டாள்கள் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். குர்ஆன் தான் சொல்கிறது, அல்லாஹ் எடுக்கும் சில உயிர்கள் இருக்கின்றன. அந்த வசனத்தின் மொழியை பாருங்கள். நிச்சயமாகவே மரணத்தையே அனுபவிக்காத உயிர்கள். இதைவிட தெளிவாக என்ன இருக்க முடியும்? இந்த முட்டாள்கள் இன்னும் புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
அல்லாஹ் அவர்கள் தூங்கும்போது அவர்களுடைய உயிரை எடுத்துக் கொள்கிறார். அப்படியானால் என்ன நடக்கிறது? ஒருவர் தூங்கும்போது அல்லாஹ் அவரது உயிரை எடுக்கிற போது, இது குறித்து குர்ஆன் சொல்கிறது, யாருக்கு மரணம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் வைத்துக் கொள்கிறார். ஆனால் மற்றவர்கள் பற்றி என்ன? அவர்கள் பற்றிய நிலை என்ன? ஒருவரின் உயிரை அல்லாஹ் எடுத்துக்கொண்டு, ஆனால் மரணம் எழுதப்படாதவர்களுக்கு அவருக்காக மரணம் எழுதப்படவில்லை. ஆனால் அல்லாஹ் அவரது உயிரை எடுத்தார். அவர்கள் அவரை கொல்லவில்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவில்லை. அவர்கள் அவரை கொல்லவில்லை, அவர்கள் அவரை சிலுவையில் அறையவில்லை. அல்லாஹ் அவரது உயிரை பெடுத்தார். ஆனால் அது அவருக்காக எழுதப்பட்ட மரணம் அல்ல. யாருக்காக மரணம் எழுதப்பட்டதோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் வைத்துக் கொள்கிறார். ஆனால் மற்றவர்களின் உயிர்கள், யாருடைய உயிர்களை அல்லாஹ் எடுத்திருக்கிறார்? ஆனால் யாருக்கு மரணம் எழுதப்படவில்லை அவர்களுக்கு அல்லாஹ் அந்த உயிரை மீண்டும் திருப்பித் தருகிறார், ஒரு நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு. இப்போது நாம் சரியான மொழியிலும் உகந்த விளக்கத்துடனும் கூறலாம். அல்லாஹ் இயேசுவிடம் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் சரியாக விளக்க வேண்டும். அந்த வசனத்தை சரியாக விளக்க வேண்டுமானால், நான் உன் உயிரை எடுத்துக்கொள்கிறேன் என்பதற்கான சரியான அர்த்தம் இதுதான். அதுதான் குர்ஆன், அதுதான் குர்ஆன். குர்ஆனை நீங்கள் பிரிக்க முடியாது. எச்சரிக்கையாக இருக்குங்கள். நான் உன் உயிரை எடுத்துக்கொள்கிறேன் என்ற வார்த்தைகள் என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவருடைய உயிரை எடுத்துக்கொண்டார். ஆனால் அவர் இறப்பதில்லை, அவர் சிலுவையில் அறையப்படுவதில்லை. இல்லை, அவர் இறப்பதில்லை, அவர் சிலுவையில் அறையப்படுவதில்லை. அப்படி அப்போதும் அல்லாஹ் அவர் உயிரை எடுப்பதன் காரணம் என்ன? அவர் இறப்பதில்லை, அவர் அறையப்படுவதில்லை. சிலுவையில் அறையப்பட்டவர் போல தோன்றும்படி அல்லாஹ் அவரது உயிரை எடுத்துக்கொண்டார். இது புரிந்து கொள்வதில் எவ்வளவு கடினம் இருக்கிறது! நான் வயதானாலும் இதை இலட்சம் முறை மீண்டும் சொல்ல வேண்டிய நிலை அடைந்திருக்கிறேன். இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீங்கள் என்னுடன் வருந்த வேண்டும். அல்லாஹ் அவரது உயிரை எடுத்து அவரை சிலுவையில் அறையப்பட்டவர் போல தோன்றச் செய்கிறார். அல்லாஹ் அவரது உயிரை பிடித்துக் கொண்டார். ஆனால் அவர் அறையப்படவில்லை. நான் அதை 1000 முறை மீண்டும் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லாஹ் அவரது உயிரை எடுத்துக் கொண்டார், அவரை சிலுவையில் அறையப்பட்டவராக தோன்றச் செய்கிறார். ஆனால் அவர் அறையப்படவில்லை. ஆனால் மக்கள் அவனை சிலுவையில் அறையப்பட்டவராக நம்பினாலும் அது உண்மையை பிரதிபலிக்கவில்லை.
சிலுவையில் அறையப்பட்டார் என்று நம்புவது சாதாரணம். ஏனெனில் அது அல்லாஹ் அவர்கள் நம்ப வேண்டியதாக எண்ணியதைச் செய்யும். அவர்கள் அவரது உடலை இறக்கி அதை எங்கு வைத்தோ அப்போது அல்லாஹ் அவரது உயிரை அவருக்கு திருப்பி அளித்தார். ஏனெனில் அது இன்னும் அவருக்காக எழுதப்படவில்லை. அல்லாஹ் செய்ய விரும்பியது என்னவென்றால், அவர் சிலுவையில் அறையப்பட்டவர் போல தோன்றுகிறதையே மட்டுமே செய்ய வேண்டும். அதற்கு பின் அல்லாஹ் அவரை தன்னிடம் உயர்த்திக் கொண்டார். அவர் ஒருபோதும் சிலுவையில் அறையப்படவில்லை, அவர் இறக்கவில்லை. ஆனால் ஒரு கிறிஸ்துவி அவனை சிலுவையில் அறையப்பட்டவர் என்று நம்பினால் அதில் என்ன தவறு உள்ளது? அது அல்லாஹ் அவருக்கு நம்ப வேண்டியதாக நியமித்ததைப் போலவே உள்ளது. ஒரு யூதி அவனை சிலுவையில் அறையப்பட்டவர் என்று நம்பினால் அதில் என்ன தவறு உள்ளது? அது அல்லாஹ் அவருக்கு நம்ப வேண்டியதாக நியமித்ததைப் போலவே உள்ளது. ஆனால் அல்லாஹ் அதை எப்படி காட்டினார்? அல்லாஹ் அவரை சிலுவையில் அறையப்பட்டவர் போல தோன்றச் செய்தார். ஆனால் அவர் அறையப்படவில்லை. அப்போதே அல்லாஹ் அவரை சிலுவையில் அறையப்பட்டவர் போல தோன்றச் செய்தார். அல்லாஹ் அவரது உயிரை எடுத்துக்கொண்டார். பிறகு அல்லாஹ் அவரது உயிரை திருப்பி அளித்தார். பிறகு அல்லாஹ் அவரை தன்னிடம் உயர்த்திக் கொண்டார். நான் இதை கடைசியாக சொல்லுகிறேன். அல்லாஹ் அவரது உயிரை எடுத்துக்கொண்டார். அது குர்ஆனில் உள்ளது. அல்லாஹ் அவரது உயிரை திருப்பி அளித்தார். ஏனெனில் மரணம் அவருக்காக எழுதப்படவில்லை. பிறகு அல்லாஹ் அவரை தன்னிடம் உயர்த்திக் கொண்டார். இதுதான் குர்ஆனில் உள்ள விளக்கம். அதனால் நான் எப்போதும் அவர் சிலுவையில் அறையப்பட்டவர் என்று கூறினேன் என்று எனக்காக இந்த பொய்யைச் சொல்லாதீர்கள். இல்லை, இல்லை, ஒரு முஸ்லிமின் அதை கூற முடியாது. ஒரு கிறிஸ்துவி அது கூறலாம், ஒரு யூதி அது கூறலாம். ஆனால் ஒரு முஸ்லிமால் அதனை சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் இதையும் சொல்கிறார். அது இம்ரான் சூராவில் இறுதியில் 2வது வசனத்தில், யூதிகளிலும் கிறிஸ்தவர்களிலும், கிறிஸ்தவர்கள் அவர்கள் அல்லாஹ்வில் நம்பிக்கை உள்ளவர்கள், மேலும் யூதிகளும் கிறிஸ்தவர்களும் உள்ளனர். அவர்கள் குர்ஆனை அல்லாஹ்வின் வார்த்தையாக நம்புவார்கள். ஆகையால் உங்கள் பரீட்சை கையுறை, உங்கள் முட்டாள்தனமான பரீட்சை கையுறை கழட்டி கிறிஸ்தவரிடமும் யூதியிடமும் வியத்துடன் சென்று அறிவுடனும் பேசுங்கள். அவர்கள் குர்ஆன் அல்லாஹ்வின் வார்த்தையாக இருப்பதை அவர்களுக்கு மெதுவாகச் சொல்லுங்கள். அவர்களுக்கு தெளிவாக குர்ஆன் அல்லாஹ்வின் வார்த்தையாக இருப்பதை உணருங்கள். அந்த உண்மை அவர்களுடைய இதயங்களில் நுழைந்து அது இப்போது நடக்கத் தொடங்கிய போது அவர்கள் குர்ஆனை அல்லாஹ்வின் வார்த்தையாக ஏற்றுக்கொள்வார்கள். பின்னர் காத்திருங்கள், காத்திருங்கள். குர்ஆன் அவர்கள் இதயங்களை மாற்றும் வரை ஒரு நாளில் அவர்கள் அவர்களின் இதயங்களில் இந்த பொய்யான நம்பிக்கையை அகற்றும் வரை அது அல்லாஹ் அவர்களுக்கு தோன்றச் செய்தது என்று நம்பும். அதனால் அவர்களை குற்றம் சாட்டாதீர்கள். அவர்களை குற்றம் சாட்டாதீர்கள். இவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார் என்று நம்பினாலும் அவர்களை குற்றம் சாட்டாதீர்கள். ஏனென்றால் அது அல்லாஹ் அவர்களுக்குச் செய்யும்படி செய்யும். அவர்கள் தங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுவதற்கான ஒரே வழி என்னவென்றால் அவர்கள் குரானை அல்லாஹ்வின் வார்த்தையாக ஏற்றுக்கொள்வது. அவர்கள் குரானை அல்லாஹ்வின் வார்த்தையாக ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். நீங்கள் அவர்களை குரானுக்கான அழைப்பை அறிவுடனும் செய்யும் வரை அதே நான் இன்று செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹ்.